Hello guys, இன்னைக்கு என்ன சேலஞ்ச் பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த 2 லிட்டர் பெட்ரோல் எங்க இருக்கிற ரெண்டு வண்டியில ஊத்த போறோம். ஸோ அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேர்ல யார் அந்த பெட்ரோலை ஃபர்ஸ்ட் ஓட்டி காலி பண்றாங்களோ அவங்களுக்கு நாம 2000 ரூபாய் கொடுக்க போறோம். ரெண்டு வண்டி எம்டி பண்ணியாச்சு. இந்த சேலஞ்ச் பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் நிக்காம ஓட்டி யாரு ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ இன்னைக்கு யார் அந்த ஒன் டே லக்கி பாஸ்கர் சொல்லிட்டு பாத்துருவோமா? இந்த ரெண்டு வண்டியும் பார்த்தீங்கன்னா RS 200 same performance same mileage தான் தரப்போகுது. அப்படி இவங்க என்ன டிஃபரெண்ட் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி இந்த சேலஞ்ச் வின் பண்ண போறாங்கன்னு பார்ப்போம். இப்போ பெட்ரோல் ஊத்தியாச்சு. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷன்ல போக போறாங்க. யார் ஃபர்ஸ்ட் பெட்ரோலை காலி பண்ணிட்டு நமக்கு கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்க போறோம். ரெண்டு பேரும் ஒரே டைம்ல கிளம்ப போறாங்க. Ready, start, go. இப்போ பார்த்தீங்கன்னா சாமு ஜாக்கும் கிளம்பியாச்சு. ஸோ யார் அந்த 1 லிட்டர் பெட்ரோலே காலி பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நமக்கு ஃபோன் அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம இந்த ஸ்பேர் பெட்ரோலையும் வின்னிங் அமௌண்ட்டையும் நேரில் போய் கொடுக்க போறோம். யார் அந்த ஃபோன் கால் பண்றாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்க போறோம். ஜாக் பாத்தீங்கன்னா ஹைவேஸ் சூஸ் பண்ணி போயிட்டு இருக்காரு. எதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன் நான், ஆப்வியஸ்லி முடிஞ்ச அளவு ஸ்பீடா போலாம், சீக்கிரம் பெட்ரோல் காலி ஆயிரும், ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா தான் இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம சாம் சிட்டி ரோட் சூஸ் பண்ணி போயிட்டு இருக்காரு. எதுக்காக இருக்குன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா சிட்டி ரோட்ல மைலேஜ் கம்மியா கொடுக்கும். ஸோ நானா இருந்தாலுமே கண்டிப்பா சிட்டி தான் சூஸ் பண்ணிருப்பேன். சேலஞ்ச் ஸ்டார்ட் ஆகி 20 நிமிஷம் மேல ஆகுது. எப்படி இன்னும் 10 நிமிஷம் நமக்கு யார் அந்த வின்னர்னு தெரிஞ்சிரும். ஸோ நமக்கு அந்த ஃபோன் கால் வந்தாச்சு. ஸோ யார் அந்த வின்னர்னு சொல்லிட்டு நம்ம நேரில் போய் பார்த்துருவோம். சரி வாங்க. சரியா சேலஞ்ச் ஸ்டார்ட் ஆகி ஹாஃப் அன் அவர் ஆகுது. இன்னைக்கு ஒன் டே லக்கி பாஸ்கர் டாஸ்க்ல வின் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக். ஸோ அவருக்கு இந்த பெட்ரோலையும் இந்த 2000 ப்ரைஸிங் அமௌண்ட்டையும் கொடுக்க போறோம். வாங்க. <laughs> ஸோ இதே மாதிரி வீடியோ நீங்க இன்னும் நிறைய பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஆல்ஃபா ஆன் ரைடுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. டாடா.